Hi friends, welcome to Nilan Study Circle. இன்றைக்கி வீடியோ பதிவில் target T N P S C group four, so அதை பற்றி தான் பேச போகிறேன். ஸோ நம்ம டெஸ்ட் சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணி தௌசண்ட் ப்ளஸ் மெம்பர்ஸ் வந்துட்டு நம்ம டெஸ்ட் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. Thank you for your support. And அதே போல் நம்ம யூடியூப் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அது ரிலேட்டட் கொஷின்ஸ், இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம யூடியூப் சேனலில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு இதை சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு அதே சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோ கொடுக்கலாம், அடுத்தடுத்த டெஸ்ட் சீரீஸ் என்ன அப்படிங்கிறத பிளான் பண்ணுறதுக்கு. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு ஜிஎஸ் தேர்வு ஒன் வந்துட்டு ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அதில் வந்துட்டு குணா அப்படிங்கிறவங்க ஃபஸ்ட் பிளேஸு கிளியர் பண்ணியிருந்தாங்க. Ten hundred out of eighty three. Okay, so அவங்க வந்துட்டு ஃபஸ்ட் பிளேஸில் வந்து பிடிச்சிருந்தாங்க. ஸோ இதே போல் தேர்வு இரண்டு, தேர்வு மூன்று அப்படின்னு ஒரு டாபிக் எடுத்துட்டோன்னா அது ரிலேட்டடாக ஃபுல்லாக லோயர் டு ஹையர் கிளாஸஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட் டாபிக் நம்ம போக போகிறோம். ஸோ ஜிஎஸ் வந்து டென்த்து பாலிட்டி கவர் பண்ணிட்டோம். ஸோ அடுத்து இரண்டாவது தேர்வுக்கு என்ன வந்துட்டு படிக்கணும்னு பார்த்துட்டிங்கன்னா, ஸோ எப்படி ஜாயின் பண்ணணும் டெலகிராம் குரூப்பில் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ ஜாயின் பண்ண முடியல முடியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ டெலகிராம் நீங்கள் வச்சுருந்தீங்க, டெலகிராம் ஆப் வந்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கவங்க சர்ச் பாக்ஸில் போயிட்டு Nilan Study Circle அப்படின்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னாலே நம்ம சேனல் வந்துட்டு வந்துடும். ஸோ அதில் வியூ சேனல் ஜாயின் குரூப் கொடுத்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய டெஸ்ட் குரூப் அதில் தான் வந்துட்டு டெஸ்ட் எல்லாமே கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் யூடியூப் சேனலும் பார்த்துட்டிங்க அப்படின்னா Nilan Study Circle தான். ஸோ இதை கொடுத்து சர்ச் பாக்ஸில் ஜாயின் குரூப் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் டெஸ்ட்டு ஒன் பார்த்துட்டிங்க அப்படின்னா டென்த்து பாலிட்டியில் இருக்கக்கூடிய ஐந்து லெசனும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ எல்லாமே எல்லோரும் நல்லா பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாத்துக்குமே all the best and congratulations. எல்லாருமே எஃபர்ட் போட்டு படித்து அட்டன் பண்ணிகிட்ருக்கீங்க. அண்ட் மேக்ஸிமம் வந்துட்டு நிறைய பேர் அட்டன் பண்ணுறது இல்லை, ஜஸ்ட்டு பார்க்குறீங்களா என்னென்னு தெரில. ஸோ நிறைய பேர் அட்டன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்காக தான் வந்துட்டு நாங்கள் test two two three hours spend பண்ணி கொஷின்ஸ் எடுத்து அது வந்துட்டு உங்களுக்கு டெஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம். அண்ட் யூடியூப்லேயும் அட்டன் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஜிஎஸ் டெஸ்ட் வந்துட்டு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you. இதில் சாரி கு குகன் அப்படின்னு சொல்லிட்டேன். சுபா அப்படிங்கிறவங்க தான் எயிட்டி நைன் மார்க் போட்டு ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க இந்த டென்த்து பாலிட்டி டெ டெஸ்ட்டில்.
So great effort. அதே போல் நம்ம தமிழும் கொடுத்துட்ருக்கோம். பொது தமிழ் ஜிஎஸ் ரெண்டுமே கொடுத்துட்ருக்கோம். பொது தமிழ் பார்த்துட்டிங்க அப்படின்னா தமிழ் வந்துட்டு what is what அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கொஷின் இருக்காது, டெப்த்தாக கேட்டிருப்பாங்க. ஸோ சார் தான் உங்களுக்கு கொஷின் எடுத்துகிட்ருப்பாங்க. ஸோ அந்த கொஷின்ஸ் வந்துட்டு நீங்கள் மேலோட்டமாக படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாது. டீட்டெயில்டாக டெப்த்தாக நல்லா படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது வந்துட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப கஷ்டமாக கேட்டாலும் போர் அடிச்சிரும். ஸோ ஸ்கிப் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறக்காக அடுத்தடுத்த டெஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக தான் கேட்டுட்ருக்கு. ஸோ எல்லா டெஸ்ட்டுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா டென்த்து கவர் பண்ணியாச்சு. அடுத்து நைன்த்தில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு, இதில் வந்துட்டு சிக்ஸ் லெசன் சாலை பாதுகாப்பு வந்துட்டு வராது. ஸோ இதில் வந்துட்டு ஹைலைட்டடாக இருக்கிற ஒன் ஆர் த்ரீ கொஷின்ஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ அடுத்து ஒன் டு ஃபைவ் லெசனில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்லையும் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்துடும். ஸோ டெஸ்ட்டு வந்துட்டு எந்த டெஸ்ட்டும் எல்லா டெஸ்ட்டுமே உங்களுக்கு சிக்ஸ் பிஎம் தான் உங்களுக்கு வைக்கிறோம். என்ன டேட்டோ அந்த அன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் பிஎம் தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்துட்டு இதை பற்றி டெஸ்ட் சீரியஸ் பற்றியோ இல்லை ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு நினச்சா லாஸ்ட்டாக போடக்கூடிய வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ இந்த லெசன் தான் வந்துட்டு உங்களுக்கு ஜான் டுவெண்ட்டி நைன்த்து வந்துட்டு உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட்டு டூ இருபத்தி ஒன்பதாம் தேதி சிக்ஸ் பிஎம்க்கு இந்த தேர்வு இருக்கும். ஸோ மறக்காமல் எல்லோரும் அட்டன் பண்ணுங்கள். ஸோ தௌசண்ட் ப்ளஸ் மெம்பர்ஸ் இருக்கீங்க. ஸோ அந்தளவுக்கு அட்டன் பண்ணுறீங்களான்னு கேட்டால் கிடையாது. ஸோ நிறைய பேர் அட்டன் பண்ணுறதில்ல. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இந்த டைமுக்கு வந்துட்டு அட்டன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு தேர்வு டெஸ்ட்டு மூணுன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா அடுத்து பாலிட்டியில் இருக்கக்கூடிய எயித்து பாலிட்டி. ஸோ இதில் இருக்கக்கூடிய பாடங்கள் தான் இடம்பெறும். ஸோ அதே போல் ஒரு டாபிக் எடுத்துட்டால் lower to higher, higher to lower என்னென்ன டாபிக் கவர் ஆகுதோ ஃபுல்லாக எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த டாபிக் அந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம போக போகிறோம். ஸோ இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா செவன்த்து சிக்ஸ்த்து வரும் அடுத்த டெஸ்ட்டு. ஸோ செவன்த்தில் வந்துட்டு சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ் மட்டும் உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அரசியல் கட்சிகள், மாநில அரசு, உள்ளாட்சி அமைப்புகள், ஊரகம், இந்திய அரசியலமைப்பு சட்டம், சிக்ஸ்த்தில் சிக்ஸ்த்தும் செவன்த்தும் கம்பைன் பண்ணி ஒரு டெஸ்ட்டாக கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும்.
ஸோ இது ரிலேட்டடாக நீங்கள் ஏதாவது கேட்கணும் தெரிவிக்கணும் அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ எந்த அளவுக்கு டெஸ்ட்டு பேட்சை வந்துட்டு சப்போர்ட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அதே அளவுக்கு யூடியூப்பையும் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் guys. Thank you for your support. And முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு தெரியல. ஸோ பொது தமிழ் ஜிகே டெஸ்ட் ரெண்டுமே ஆல்டர்னேட்டிவாக தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது தமிழ் முடிச்சுட்டு அடுத்து பாலிட்டி, பாலிட்டி முடிச்சுட்டு அடுத்து தமிழ், அப்படி தான் வந்துட்டு கன்வெர்ட்டடாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது ஓரளவுக்கு மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து மீதம் இருக்கக்கூடிய சயின்ஸு மேக்ஸு வந்துட்டு அடுத்த டெஸ்ட்டாக வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். இதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு நம்ம தயாராகிடுவோம். ஸோ அடுத்தடுத்து வந்துட்டு நம்மளும் நெக்ஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ அதுதான் பிளானு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக ஜிஎஸ் தேர்வு இரண்டுக்கு வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நைன்த்து பாலிட்டியில் இருக்கக்கூடிய எல்லா லெசனும் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. எல்லாருமே எயிட்டி ப்ளஸ் அடிக்க பாருங்கள். ஹண்ட்ரடுக்கு எயிட்டி ப்ளஸ் வந்துட்டு எல்லோரும் மார்க் ஸ்கோர் சார்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா எயிட்டி ப்ளஸ் அப்படின்னு சொல்லி வரணும் அப்படின்ட்டு நான் ஆசைப்பட்றேன். ஸோ நீங்கள் அதே போல் அதை அந்த அளவுக்கு எஃபர்ட் போடுங்க, படிங்க. Thank you for your support. Next வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.